இந்த வீடியோவில் டிவிஎஸ் குரூப் ஆஃப் கம்பெனியில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். எந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிவிஎஸ் சுந்தரம் பிரேக் லைனிங்ஸ் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஒரு சில தகவல் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். முதல்ல இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது குறைந்தபட்சமாக பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். என்ன படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஷிஃப்ட் டைமில் யூனிஃபார்ம், ஷூஸும் இந்த நிறுவனத்தில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி அவைலபிள் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா மிஷின் ஆப்ரேட்டர் வேலைக்கு தான் ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றதையும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் உங்களுக்கான மாத சம்பளம் இருக்கும். நீங்கள் டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடிச்சிருந்தா உங்களுக்கான டேக் ஹோம் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி நூற்றி நாற்பத்தோரு ரூபா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபா வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தொரு ரூபா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். இதற்கான அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபா இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் இருக்கும். இந்த வேலைக்கு முயற்சி பண்ணும்போது உங்கள்கிட்ட update resume, certificate and mark sheet, Aadhaar card, bank passbook, passport size photos இதெல்லாம் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் பாடி பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்பு தகவல் ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தகவல் தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.